அடியேன் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆனி சுவாதி பெரியாழ்வாருடைய திருநட்சத்திரம். அதை முன்னிட்டு அவருடைய வைபவத்தை நாம் காணலாம். மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர்கள் ஆழ்வார்கள். ஆழ்வார்களிலே பெரியாழ்வார் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ விஷ்ணு சித்தனை பற்றிய பதிவு இது. பெரியாழ்வாரின் இயற்பெயர் விஷ்ணு சித்தன். அவர் அவதரித்தது ஆனி சுவாதி அன்று. மற்றைய ஆழ்வார்களை விட மிகுந்த பெருமையை பெற்றவர் பெரியாழ்வார். அவருடைய ஏற்றத்தை, அதாவது அவருடைய சிறப்பை பற்றி ஸ்ரீ மணவாள மாமுனிகள் தனது உபதேச ரத்தின மாலையில், இன்றை பெருமை அறிந்திலையோ ஏழை நெஞ்சே, இன்றைக்கு என் ஏற்றமெனில் உரைக்கேன், நன்றி புனை பல்லாண்டு பாடிய நம் பட்டர்பிரான் வந்துதித்த நல்லாணியில் சோதினாள். மங்களாசாசனம் என்ற உயர்ந்த தாத்பரியத்தை தன்னுள் கொண்டுள்ள திருப்பல்லாண்டை அருளி செய்த பட்டர்பிரான் அவதரித்த தினம் ஆகையாலே இது சிறந்த நாள் என்கிறார். அப்படி என்றால் மங்களாசாசனம் என்றால் என்ன பொருள்? மங்களம் என்றால் நன்மை, ஆசாசனம் என்றால் விரும்புதல் என்று பொருள். ஆக நன்மைகளை விரும்புதல் மங்களாசாசனம் எனப்படும். திருமகள் கேள்வனாகிய எம்பெருமானிடம் அவனுக்கே நன்மைகளை வேண்டி ஆழ்வார் பாடிய பிரபந்தமே திருப்பல்லாண்டு ஆகும். திருப்பல்லாண்டுக்கு மங்களாசாசன பிரபந்தம் என்றே பெயர். தான் மட்டும் மங்களாசாசனம் செய்யாமல் கூடவே அனைத்து மக்களையும் மங்களாசாசனம் செய்ய வைப்பது பெரியாழ்வார்க்கு உரிய தனி பெருமை. குருமுகம் அனந்தீந்திய பிராகவேதான சேஷான் நரபதி பரிக்ளிப்தம் ஸ்ருல்கமாதாது காமக ஸ்வசுரசுரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாக்ஷாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. குருவின் மூலமாக கற்காமல் மயர்வள மதிநலம் ஸ்ரீமன் நாராயணனாலேயே அருளப்பெற்று மதுரையிலே ஸ்ரீ வல்லபதேவன் என்கிற பாண்டிய மன்னனின் ராஜசபையில் பரத்துவத்தை நிர்ணயம் செய்தவர் பெரியாழ்வார். அதற்கான பொற்கிழியை பரிசாக வென்றவர் பெரியாழ்வார். தன் திருமகளான ஆண்டாள் நாச்சியாரை ஸ்ரீ அரங்கநாதனுக்கு திருமணம் செய்து வைத்து அரங்கநாதனுக்கே மாமனாரானவர் பெரியாழ்வார். மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம், முன்னாள் கிழியறுத்தான் என்றுரைத்தோம், கீழ்மையினில் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து.
நெஞ்சே, மின்னலைப் போலே ஒளிவிடும் பெரிய மதில்களால் சூழப்பட்ட அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் திவ்ய தேசத்தின் பெயரை ஒரு முறை சொன்னவர்கள் திருவடித்தாமரைகளை எங்கள் தலைக்கு ஆபரணமாக நாங்கள் சூடுவோம். பெரியாழ்வாரின் அற்புத செயலை நினைத்து அதனாலே தாழ்ந்த நிலைகளை அடைவதிலிருந்து எங்களை நாங்கள் காத்து கொண்டோம். பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பாண்டிய மன்னனான ஸ்ரீ வல்லபதேவன் நமக்கு பரத்துவ நிர்ணயம் பண்ணி கொடுக்க பட்டபிரான் வந்தான் என்று கொண்டாடினார். அங்கிருந்தவர்கள் சங்கங்களை முழங்கி வெற்றி கோஷமிட்டனர். வேதத்தில் தேவையான பிரமாணங்களை எடுத்து விளக்கி ஸ்ரீமன் நாராயணனே பரத்துவம் என்று நிலைநாட்டி பொற்கிழி அறுந்து விழும்படி செய்த பெரியாழ்வாரின் திருவடிகளே நமக்கு தஞ்சம். பெரியாழ்வார் முதல் பாசுரத்திலே, திருப்பல்லாண்டின் முதல் பாசுரத்திலே அழகு முதலிய கல்யாண குணங்களுடன் கூடிய எம்பெருமானை இந்த சம்சாரத்திலே கண்டு அந்த எம்பெருமானுக்கு என்ன ஆபத்து வருமோ என்று பயந்து காலத்துவம் உள்ளவரை, அதாவது நன்றாக இருக்க வேண்டும் என்று மங்களாசாசனம் செய்கிறார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. மல்லர்களை அடக்கி கொன்ற பலம் பொருந்திய திருத்தோள்களை உடையவனே, மாணிக்கத்தை போன்ற நிறத்தை உடைய எம்பெருமானே, உன்னுடைய சிவந்த திருவடிகளுக்கு காலம் உள்ளவரை குறைவற்ற ரட்சை இருக்க வேண்டும். முதல்ல மனிதர்களோட கால கணக்கை எடுத்துட்டார். அதுக்கப்புறம் பல்லாண்டுன்னு சொல்றார். அதுக்கப்புறம் பல்லாண்டு மேலும் பல்லாயிரத்தாண்டு என்று பிரம்மாவின் காலக்கணக்கில் பல ஆண்டுகள் என்று சொல்லி இறுதியாக பல பல பிரம்மாக்களின் காலக்கணக்கில் பல ஆண்டுகள் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பெரியாழ்வார் காப்பிடுகிறார், அதாவது ரட்சை செய்கிறார். அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்னியமும் பல்லாண்டே. அடியார்களான எங்களுக்கும் சுவாமியான உனக்கும் உள்ள சம்பந்தம் எப்போதும் இருக்க வேண்டும். உன்னுடைய திருமார்பிலே எப்பொழுதும் நித்திய ஸ்ரீயாக விளங்கக்கூடிய பெரிய பிராட்டி, அழகு ஆபரணங்களும் இளமையும் பொருந்திய ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் மகாலட்சுமி, அவள் உனது அவள் நன்றாக இருக்க வேண்டும், எப்பொழுதும் இருக்க வேண்டும். உன்னுடைய வலது கையிலே அழகு பொருந்தி ஒளியோடன் கூடிய அந்த திருவாழி, அதாவது சக்கரம், இந்த சக்கரத்தாழ்வார் எப்பொழுதும் இருக்க வேண்டும். உன்னுடைய இடது கையிலே இருக்கக்கூடிய யுத்தங்களில் ஆயுதமாக புகுந்து எதிரிகளின் உள்ளத்தை சிதறடிக்கும் பெருத்த கோஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த சங்காளி, அந்த பாஞ்சசன்யம் என்னும் திருசங்கு அது எப்பொழுதும் உன்னோட இருக்கணும். ஆழ்வார்கள் அடியார்களை சொல்வதன் மூலம் சம்சாரத்தையும் பிராட்டி திருவாழி திருசங்கு அதை சொல்லுவதன் மூலம் பரமபதத்தை நமக்கு இங்கே காட்டிக் கொடுக்கிறார். மூன்றாவது பாசுரமான வாழாள் பற்றி நின்றீர் உள்ளீரேன் அந்த பாசுரத்திலே ஆத்மாவை அனுபவிக்க விரும்புபவர்கள் மற்றும் பகவத் கைங்கரியத்தை விரும்பும் அவர்கள் ஆகிய மூன்று வர்க்கத்தினரை இந்த பாசுரத்தில் தன்னோடு சேர்ந்து எம்பெருமானை மங்களாசாசனம் செய்ய அழைக்கிறார். பகவத் கைங்கரியத்தை விரும்புபவர்களை அவர் அழைக்கிறார். நான்காவது பாசுரத்திலே உலக இன்பங்களுக்கு ஆசைப்படும் ஐஸ்வர்யார்த்திகளை தன்னைத்தானே அனுபவிக்கும் கைவல்யார்த்தியை பார்த்து இவர்கள் இருவரில் உலக இன்பத்தை ஆசைப்படுபவன் என்றாவது பகவத் விஷயத்தில் ஆசை கொள்வான் என்று ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து என்று சாதித்து அருளுகிறார். ஐந்தாவது பாசுரத்தில் அண்டக்குளத்துக்கு அதிபதியாகி அசுரரிரா கதறி என்ற பாசுரத்தில் இன்பத்தை விரும்பும் இந்த உலகத்து இன்பத்தை விரும்பும் ஐஸ்வர்யார்த்திகளை அழைக்கிறார். ஆறாம் பாசுரத்தில் பகவத் கைங்கர் கைங்கரியார்த்திகளை தங்கள் தன்மைகளையும் செயல்களையும் சொல்லிக் கொண்டு வந்து புகர அவர்களை ஆழ்வான் உடன் அழைத்துக் கொள்கிறார். எந்தை தந்தை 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 தம்மோ தப்பன் ஏழ்படிக்கால் தொடங்கி என்று நானும் என் தந்தையும் அவர் தந்தை அவர் தந்தை என்று இப்படி ஏழு தலைமுறைகளாக வந்து முறை முறையாக உனக்கு கைங்கரியங்கள் செய்கின்றோம். அந்த திருவோண திருநாளில் மாலை பொழுதில் அழகியதான அந்த நரசிம்ம அவதாரத்தை எடுத்த எம்பெருமானே, நீ காலம் உள்ளவரை பல்லாண்டு இருக்க வேண்டும், நான் உனக்கு பல்லாண்டு பாடுவோம் என்று அருளுகிறார். ஏழாவது பாசுரமான தீயில் பொழுகின்ற செஞ்சுடராழி திகழ் திரு சக்கரத்தின் அந்த பாசுரத்துல ஏழு நிலம் சொல்லப்பட்ட இங்கே கைவல்யார்த்திகள் தங்கள் தன்மைகளை சொல்லி கொண்டு வர அவர்களையும் சேர்த்துக் கொள்கிறார். எட்டாவது பாசுரமான நெய்யிடை நல்லதோ சோறும் நியதமும் அத்தானி சேவகமும் என்று சொல்லப்பட்ட அந்த பாசுரத்திலே ஐஸ்வர்யார்த்திகளும் பல்லாண்டு பாட இசைந்து வர அவர்களையும் சேர்த்து கொள்கிறார். இப்படியாக பகவத் கைங்கரிய விஷயத்துக்கு எல்லோரும் வாருங்கள் என்று நம்மை அழைத்து கொண்டு தானும் மங்களாசாசனம் செய்து அனைவரையும் மங்களாசாசனம் செய்ய வைக்கிறார் பெரியாழ்வார். உடுத்து களைந்தனின் பீதக ஆடை உடுத்து கலத்தது உண்டு தொடுத்த துழாய்மலர் சூடி களைந்தன சூடும் இத்தொண்டர்களாம் என்னும் ஒன்பதாவது பாசுரத்திலே நீ உடுத்து களைந்த திருவழியில் உடுத்து களைந்த அந்த பீதாம்பரத்தை நீ அமுது செய்து மீதிமிருக்கும் அந் பிரசாதத்தை உன்னால் சூடிக்களைந்த அந்த மாலையை நாங்கள் சூடியும் எப்பொழுதும் உன் அடியார்களாக நாங்கள் இருப்போம் என்று கூறுகிறார். இப்போ இந்த பையன் படுத்த பையனாக பள்ளி கொண்டானுக்கு அப்படின்னா பாமனையில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அந்த அரங்கன் திருவோணத்து திருநாளில் நாங்கள் உனக்கு பல்லாண்டு பாடுவோம் என்று அருளி செய்கிறார். பத்தாவது பாசுரத்திலே என்னால் எம்பெருமான் உந்தனக்கு அடியோம் என்று, எங்கள் நாயகனை உனக்கு அடிமைப்பட்டவர்கள் என்று நாங்கள் எழுதி கொடுத்தோமோ அன்றிலிருந்தே நாங்கள் உங்கள் குடும்ப சந்ததியினர் எல்லோரும் கைவல்ய மோட்சத்தை அடைவதிலிருந்து விடுதலை பெற்று உஜ்ஜீவனத்தை அடைந்தனர். அழ்வழக்கொன்றமெல்லா அணிக்கோட்டியிருக்கோன் அபிமான துங்கன் செல்வனைப் போல திருமாலே என்ற பதினொன்றாவது பாசுரத்திலே செல்வ நம்பியை இங்கே குறிப்பிடுகிறார். அணிக்கோட்டியர்கோன் அப்படின்னா திருக்கோஷ்டியூர் நம்பி சௌமிய நாராயண எம்பெருமானை, எம்பெருமானே என்றும் நான் உனக்கு அடிமைப்பட்டவன். அது மட்டுமல்ல, செல்வ நம்பியைப் போல அடியேனும் நாதனான உனக்கு நெடுங்காலமாக அடிமையாய் இருக்கிறேன். உன்னுடைய ஸ்வரூப ரூப குண விபூதிகளாலே எங்களை புனிதமாக்குபவனே, நல்ல முறையில் அஷ்டாட்சர மந்திரத்தை அனுசந்தித்து ஓம் நமோ நாராயணாய என்ற அஷ்டாட்சர மந்திரத்தை அனுசந்தித்து உன்னுடைய பல திருநாமங்களை சொல்லி உனக்கு பல்லாண்டு பாடுவேன். பனிரெண்டாவது பாசுரம் அதுவே இறுதி பாசுரம், அதாவது திருப்பல்லாண்டுல இறுதி பாசுரம். பல்லாண்டின்ற பவித்திரனை பரமேட்டியை சாங்கமென்னும் என்று தொடங்கும் இந்த பன்னிரெண்டாவது பாசுரத்திலே இந்த பா பிரபந்தங்களை கற்று தேர்பவர்களுக்கு, இதை சொல்லுபவர்களுக்கு என்ன பலன் என்று பல ஸ்ருதியாக இங்கே அருளி செய்கிறார். பொங்கும் பரிவுடன் எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடியவர் எல்லாரும் எம்பெருமானாடத்தில் ஈடுபட்டு எல்லோரும் காலம் உள்ளவரை எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்யும் பாக்கியத்தை பெறுவார்கள் என்று நமக்கு பலஸ்ருதியாக சொல்லி அருளி செய்து பிரபந்தத்தை இங்கே முடிக்கிறார். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பெரியாழ்வாருடைய வைபவத்தை நாம் அன்வைத்தோம். அவருடைய திருவடிகளை சரணம் புகுந்து அவர் வழிகாட்டியபடி ஓம் நமோ நாராயணா என அஷ்டாட்சர மந்திரத்தை சொல்லி எம்பெருமானை பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனை நாம் பற்றி கொண்டு வாழ்வில் உய்வு பெறுவோம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நமஸ்காரம்.